இணைந்திருக்கின்றோம் வணக்கம் தமிழொலியூடாக. சரி, இன்றைய நாளில் என்ன பேசுபொருளை நாங்கள் பேச போறோம் என்றால், இன்றைய காலகட்டத்திலே நாங்கள் பல விடயங்களை இழந்து கொண்டிருக்கிறோம். அதாவது எங்களுடைய வாழ்க்கையில் வந்து நாங்கள் பல விடயங்களை பெற வேண்டும் என்கின்ற ஒரு முனைப்பிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற பொழுது பல விடயங்களில் நாங்கள் இழப்புகளை, அதாவது ஏதோ ஒன்றை வந்து நாங்கள் இழந்து கொண்டிருக்கிறோம் முன்னைய காலங்களை விட என்கின்ற ஒரு விடயம் உறுதியாக கொஞ்சம் தெரிகிறது. என்ன விடயங்களை நாங்கள் இழக்கின்றோம் என்பதை பற்றி தான் இன்றைய நாளில் நாங்கள் பேசுபொருளாக எடுத்திருக்கிறோம். முதலாவதாக நாங்கள் சாதாரணமாக இன்று பார்க்கின்ற பொழுது இந்த கூட்டு குடும்பம் மற்றும் தனி குடும்பம் என்கிற ஒரு விடயத்தை முன்னுக்கு கொண்டு வரலாம் என்றால், இன்று பல இடங்களில் இந்த விடயம் இல்லாமல் இழக்கப்பட்டிருக்கிறது என்பது கண்கூடாக தெரிகிறது. இன்று பலரும் தனி குடும்பமாக, அதாவது என்னுடைய குடும்பம், அதாவது நான், என்னுடைய மனைவி, என்னுடைய பிள்ளைகள் என்கின்ற விடயத்தில் தான் நாங்கள் எல்லோருமே வந்து ஆர்வமாக இருக்கிறோம். அது சுயநலமான போக்குடன் இன்றைய வாழ்வியலும் அமைந்து கொண்டிருக்கிறது. கூட்டு குடும்பமாக இருந்தால் அதில் அனுசரித்து செல்ல வேண்டிய நிலைப்பாடுகள் நிறைய இருக்கும். அல்லது அவர்களுடைய கோட்பாடுகள், அல்லது வயது கூடியவர்கள், மாமா, சித்தப்பா, பெரியப்பா, அம்மம்மா, அப்பப்பா, இவர்களுடைய சொல்லுகளுக்குள் நாங்கள் அடங்கி வாழ வேண்டிய வரும். தனிப்பட்ட சுதந்திரமான வாழ்வியலை நாங்கள் வாழ முடியாது என்கின்ற ஆதங்கத்திலே வந்து பலரும் நாங்கள் இவ்வாறான விடயங்களிலே வந்து அதிகமாக தனி குடும்பத்தை விரும்புகின்றோம். ஒரு கதைக்கு எங்களுடன் அம்மா அப்பா இருந்தாலோ அல்லது மனைவியினுடைய அம்மா அப்பா இருந்தாலோ பலரும் வந்து அதை ஏற்றுக்கொள்வதற்கு தயாரான நிலையில் இல்லை. ஏனென்றால் அவர்கள் இருக்கின்ற பொழுது எங்களுடைய வாழ்க்கையில் வந்து அவர்கள் ஏதாவது ஒன்று சொல்லப்போ, நாங்கள் ஏதாவது ஒன்று சொல்லப்போ அதிலே மனக்கசப்புகளும் மன வெறுப்புகளும் அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாமல் இன்றைய பொருளாதார நிலைப்பாடுகளும் பாரி ஒரு கேள்விக்குறியை கொண்டு வந்து நிற்கிறது. அதாவது வருமானம் என்கின்ற விடயம் இல்லாத பட்சத்திலே வந்து தனி குடும்பமாக இருந்து விட்டால் நாங்கள் சாப்பிட்டோமோ இல்லையோ மற்றவர்களுக்கு தெரியாது, அல்லது நாங்கள் என்ன செய்கிறோம் என்பது மற்றவர்களுக்கு தெரியாது. அது காசுகள் நிறைய இருந்தால் நாங்கள் எங்கும் போய் எப்படியும் சாப்பிடலாம், கடையிலும் வேண்டி சாப்பிடலாம். ஆனால் கூட்டு குடும்பங்களாக இருக்கின்ற பொழுது அந்த சுதந்திரம் எங்களுக்கு கிடைக்காது என்கின்ற உணர்வுகளும் சிலருக்கு இருக்கிறது. இப்படி பலவிதமான பல விடயங்கள் வந்து இந்த கூட்டு குடும்பம் தனி குடும்பம் என்கிற விடயத்திலே வந்து நாங்கள் இழந்ததில் மிகப்பெரிய ஒரு விடயமாக இருக்கிறது. நாங்கள் பல விடயங்களை இழந்து விட்டோம். அதில் இது மிகவும் பெருமதியான ஒரு விடயத்தை இழந்து விட்டோம். கூட்டு குடும்பத்தில் இருக்கின்ற பல நன்மைகளை நாங்கள் யோசிப்பது இல்லை. அதாவது ஒருவருக்கு ஒன்று ஆகிவிட்டால் அந்த கூட்டு குடும்பத்திலே ஒருவர் அதாவது நோய்வாய்ப்பட்டு விட்டாரோ அல்லது அவருக்கு ஏதாவது நடந்து விட்டதோ, ஒருவர் வைத்தியசாலையில் இருக்கின்றார் என்றால் அந்த வீட்டில் இருக்கின்ற எல்லோருமே மாறி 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 அவர்களுக்கு உதவி செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள். ஒருவர் வந்து அந்த வீட்டில் வேலையை செய்யக்கூடியவராக, அல்லது ஒருவர் அந்த வீட்டில் இருக்கின்ற ஒவ்வொரு வேலைகளையும் எல்லோருமே வந்து பகிர்ந்து செய்வார்கள். அவை ஒருவருக்கு தனி அழுத்தம் இருக்கா, இதை செய்து முடிக்க வேண்டும் என்றால் அது தனி குடும்பத்திலே பார்க்கின்ற பொழுது பெரும்பாலும் வந்து ஒருவர் நோய்வாய்ப்பட்டாலோ அல்லது இரண்டு பேருமே தொழிலுக்கு செல்பவர்களாக இருந்தாலோ அந்த தொழிலுக்கு செல்கின்றவர்கள் ஒருவர் நோய்வாய்ப்பட்டால் எல்லா வேலைகளும் ஒருவருடைய தலையில் சுமக்கப்படும். அது பெண்ணாக இருந்தாலும் சரி, ஆணாக இருந்தாலும் சரி. உடுப்புடவை துவைப்பதிலிருந்து, சட்டிபானை கழுவதிலிருந்து, சாப்பாடு செய்வதிலிருந்து, காலை மாலை இரவு மூன்று நேர சாப்பாடு, பிள்ளைகளுக்கான ஹோம்ஒர்க், பிள்ளைகளுக்கான சாப்பாடு, இப்படி சொல்லி எல்லாம் உடுப்பு அயன் பண்ணி வைக்கணும், சாப்பாடு ரெடி பண்ணி வைக்கணும், சாப்பாடை போட்டு வைக்கணும், ஆஸ்பத்திரிக்கு சாப்பாடு யார் கொண்டு போறன்ற கேள்வி, இப்படி பல விடயங்களிலே வந்து குழப்ப நிலை உருவாகும். காசு இருந்தாலும் எவ்வளவு நாளைக்கு காசை கொடுத்து கொடுத்து செய்ய முடியும்? ஒரு கட்டத்துக்கு மேலே காசும் வந்து புறவேற்று என்கின்ற பொழுது யோசிக்க தூண்டிவிடும். ஏனென்றால் நாங்கள் பலரும் வந்து நடுத்தர குடும்பங்களே வாசிக்க வசி அதாவது நடுத்தர குடும்பங்களே வாழ்கின்றவர்களாக இருப்பதனால் நாங்கள் அதை பற்றி சிந்திக்க வேண்டியவர்களாகவும் இருக்கிறோம். ஆகவே இப்படி கூட்டு குடும்பமாக இருக்கின்ற பொழுது மாமா ஒருவர் இருந்தார், சித்தப்பா இருப்பார், பெரியம்மா இருப்பார், சித்தி இருப்பார், மாறி சமைப்பார்கள். யாராவது ஒருவர் சமையல் வேலையை பார்ப்பார். பிள்ளைகளுக்கு ஒரு ஒரு சிலர் அங்கே இருக்கின்ற அத்தை மாமா என்கிறவர்கள் பாடம் சொல்லிக் கொடுப்பார்கள், ஹோம்ஒர்க்கை பார்ப்பார்கள், பள்ளிக்கூடத்துக்கு விளக்கித்து விடுவார்கள், ஒருவர் குளிப்பாட்டுவார். இப்படி ஒவ்வொரு வேலைகளை பகிர்ந்து செய்வதற்கான சந்தர்ப்பங்கள் கிடைக்கும். இப்படி அது மட்டுமில்லாமல் ஒரு நன்மை விசேஷங்கள் என்கின்ற பொழுதும் இலகுவாக எல்லா விடயங்களையும் செய்யக்கூடியதாக, ஒரு ஓடுபட்டு திரிந்து வீட்டை சோடிப்பதாக இருந்தால், அலங்கரிப்பதாக இருந்தாலும், ஒவ்வொரு பொருட்களை உடற்பணி செய்வதாக இருந்தாலும், பலகாரம் சொல்வதாக இருந்தாலும் பகிர்வுகள் என்பது அங்கே அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. அது அங்கே நாங்கள் பார்க்கின்ற பொழுது பகிர்வுகள் அடிப்படையிலே வந்து பலரும் வந்து அந்த ஒற்றுமைக்குள்ளே தாங்கள் நிலை பெறக்கூடிய ஒரு நிலையிலே இருப்பார்கள். ஆனால் தனி குடும்பம் என்று வருகின்ற பொழுது இன்று நாங்கள் எல்லாவற்றையுமே ரெடிமேட் வகைகள், காசை கொடுத்து பொருட்களை வேண்டி நாங்கள் அப்படியே வருகின்றவர்களுக்கு பகிர்ந்து கொடுத்து விட்டு அப்படியே நாங்கள் எங்களுடைய கொண்டாட்டங்களாக இருந்தாலும் சரி, சாதாரண நாள்களாக இருந்தாலும் சரி, அவ்வாறு தான் கடக்க வேண்டியிருக்கிறது. ஆக இந்த விடயங்கள் வந்து இன்று அருகி வருவது கவலைக்குரிய ஒரு விடயமாக இருக்கிறது. அந்த அன்பு, உண்மையான அன்பு, பாசம், கூட்டு இணைவு அல்லது கூட்டு குடும்பத்திலே அதிகமாக இருக்கும். ஒருவருக்கு ஒன்றனால் இன்னொருவர் துடிக்கின்ற அளவிற்கு உறவுகள் இருக்கும், அவ்வளவு தூரத்துக்கு பாசம் இருக்கும். ஆனால் தனி குடும்பத்திலே வந்து நானா நீயா, அவர்களை யாரை யார் பார்ப்பது என்கிற ஒரு நிலைப்பாடும் இருக்கும். அது ஒரு புறம் இருக்கிறது. ஆக இப்படி நன்மைகள் பல உள்ள ஒரு கூட்டு குடும்பத்தை நாங்கள் இழக்கின்ற பொழுது அது கவலைக்குரிய ஒரு விடயம். முன்னைய காலங்களிலே எல்லோருமே கூட்டு குடும்பமான ஒரு வாழ்வியலை வாழ்ந்து சந்தோஷப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் என்று சொல்லுகின்றதற்கும் இன்று நாம் தனிப்பட்ட வாழ்க்கை வாழ்கின்றதற்கும் கேட்கின்ற பொழுது ஒருவரை ஒருவர் கேட்டால் உண்மையிலேயே தனிப்பட்ட வாழ்க்கை வாழ்வதுதான் சுதந்திரம் என்று பலரும் சொல்ல கேள்விப்படுகிறோம். அதனால் தான் இன்று நாங்கள் எல்லோரும் தனித்து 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 எங்களுக்கு என்ற ஒரு வீடு, எங்களுக்கு என்கிற ஒரு குடும்பம் என்கிற நிலைப்பாட்டுக்குள் வந்துவிட்டோம். அதையும் தாண்டி இப்பொழுது தனிமையாக குடும்பமாக இருப்பவர்கள் கூட தனிமையிலே ஒரு ரூம் எடுத்து தங்கி வாழ்ந்து விட்டால் சுகம், வீட்டுக்கு அப்பப்ப காசு அனுப்பினால் சுகம் என்கிற கட்டம் கூட வந்து விட்டது. அவ்வளவு தூரத்துக்கு வாழ்வியல் வந்து வேகமாக இயங்கிக் கொண்டிருக்கிறது. பொருளாதாரம் என்பது கேள்விக்குறியாக இருக்கிறது. போக்குவரத்து செலவு என்பது மிக பெரிய ஒரு விடயமாக இருக்கிறது. ஆக ஒரு நிறுவனத்துக்கு போக வேண்டும் என்றால் அண்மித்த இடங்களிலே இருந்து வேலை செய்து விட்டு உழைத்து விட்டு அதை வீட்டுக்கு அனுப்பி அவர்களுக்கு காசை கொடுத்தால் சரி, நாங்களும் சுதந்திரமாக இருக்கலாம் என்கிற எண்ணமும் பலரிடமும் இருக்கிறது. இப்படி பலவிதமான வாழ்வியல்கள் எங்களுடைய வாழ்க்கை போக்கிலே மாறுகின்ற பொழுது இழப்பதிலே வந்து பெரிய ஒரு விடயம் இந்த கூட்டு குடும்பத்தை நாங்கள் இழந்து விட்டோம் என்கிற ஒரு விடயம் இருக்கிறது. அடுத்து நாங்கள் பார்க்கின்ற பொழுது இந்த உணவு முறைகள், பாரம்பரிய விளையாட்டுகள், பாரம்பரிய விழாக்கள், எங்களுடைய வாழ்வியலில் நாங்கள் இன்று சந்தித்து வருகின்ற ஒவ்வொரு பண்டிகைகள் இவற்றையெல்லாம் பார்க்கின்ற பொழுது அதிலே நாங்கள் பல பல விடயங்களை எல்லாம் இழந்து கொண்டிருக்கிறோம். எங்களுடைய கலாச்சாரத்திலே பல விடயங்களை நாங்கள் கடைபிடிக்கின்ற தன்மைகள் இல்லை. எங்களுடைய உடுப்புடவைகளிலே நாங்கள் சரியான நிலைப்பாட்டிலே இல்லை. இப்படி பல விடயங்கள் வந்து இன்று இழந்து வருகின்ற விடயங்களாக மாறிக்கொண்டிருக்கிறது. எங்களுக்கான உரிமைகள் வந்து இழக்கப்படுகின்ற விடயங்கள் இருக்கிறது, எங்களுக்குரியான பண்பாடுகள் இழக்கப்படுகின்ற விடயங்கள் இருக்கிறது, எங்களுக்கான கலாச்சாரம் இழக்கப்படுகின்ற விடயங்கள் இருக்கிறது. இப்படி பல விடயங்களிலே வந்து இழப்புகள் அதிகமாகி கொண்டிருக்கின்ற பொழுது அதிலிருந்து நாங்களும் அப்படி அந்த இழப்புகளை அப்படி அப்படி அப்படியே விட்டு விட்டு போகின்றபடியினால், அதை பற்றி நாங்கள் யாருமே எண்ணாதபடியினால் இன்னும் இன்னும் அந்த இழப்புகள் அதிகரித்து கொண்டு போவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. இந்த உணவு முறைகளை கூட சாதாரணமாக உதாரணத்துக்கு எடுத்துக்கொண்டால் முன்னைய கால உணவு முறைகளை பார்த்தால் இந்த சாமை, திணை, கொள்ளு, எள்ளு என்று சொல்லி நாங்கள் பயறு, கடலை, கவுப்பி என்கின்ற விடயங்கள் தான் எங்களுடைய உணவிலே பிரதானமான இடத்தை பிடித்திருந்தன. ஆனால் இன்றைய காலத்திலே நாங்கள் சாப்பிடுகின்ற சாப்பாடுகள் எல்லாம் பீஸா, சிக்கன், பர்கர் இவ்வாறான பிரெஞ்சு ஃப்ரைஸ் இப்படியான விடயங்கள் தான். மில்க் என்றால் பெட்டிகளில் அடைக்கப்பட்ட மில்க்குகள் இவ்வாறான விடயங்களை தான் நாங்கள் அதிகமாக ஆர்வம் காட்டுகிறோம். அது மட்டுமல்லாமல் எண்ணெய், கொழுப்பு, உப்பு, சீனி இவை நிறைந்த உணவுகள் தான் அதிகமாக இந்த சந்தைகளிலும் இருக்கிறது. அவற்றை தான் நாங்கள் விரும்பி உண்பதற்கும் ஆர்வம் காட்டுகிறோம். அதனால் எங்களுடைய உணவு முறைகள் முன்னைய காலங்களிலே இருந்த உணவு முறைகள் என்பது இன்றும் மாற்றம் பெற்றுவிட்டது. முன்னைய காலங்களிலே எத்தனை விதமான உணவுகள் இருந்தது. அதாவது சவரிசி கஞ்சி என்றால் பலருக்கு இப்பொழுது தெரியுமோ தெரியாது. சவரிசி கஞ்சி, இலைக்கஞ்சி, பால் கஞ்சி, அதே போன்று இயற்கையை சேர்ந்த உணவுகள் பல விதத்தில் இருந்தது. அதில் எல்லா சுவைகளுமே இந்த இயற்கையான உணவு முறைகளிலே பல சுவைகள் இருக்கும். அறுசுவை என்று சொல்கின்ற உணவுகள் தான் முன்னைய காலங்களிலே எங்களுக்கு பெரியவர்களினால் பாரம்பரியங்களாக மற்றவர்களுக்கு பயிரப்பட்ட உணவுகளாக இருக்கிறது. இன்று அவ்வாறு உணவுகளை நாங்கள் சாப்பிடுவதற்கே இது என்ன சாப்பாடு என்கின்ற அளவுக்கு சொல்லுகின்ற அளவுக்கு தான் அந்த பிள்ளைகள் இருக்கிறார்கள். அதனால் அவர்களுடைய நா ருசி வந்து வேறு எதற்கும் அடிமையாகிவிட்டது. எதற்கு அடிமையாகிவிட்டது என்றால் இன்றைய எண்ணெய்கள் மற்றும் இனிப்பு சுவைகள் அல்லது இந்த சுவையூட்டிகளுக்கு அடிமைப்பட்டு விட்டதனால் இந்த உணவு முறைகளிலும் இன்று நாங்கள் பலவற்றை இழந்து கொண்டிருக்கிறோம் என்பதும் சொல்லக்கூடிய ஒரு விடயமாக இருக்கிறது இல்லையா?
நிச்சயமாக அண்ணா, நீங்கள் கூறியது போல வந்து இன்றைய காலத்தில் நாங்கள் பல விடயங்களை இழந்து கொண்டிருக்கின்றோம். அதை நினைக்கின்ற போதே நாங்கள் சிந்தித்து பார்க்கின்ற போது சில விடயங்கள் எங்களுக்கு புதிசாக இருக்கின்றது. இது எல்லாமே வந்து நாங்கள் இழக்கின்றோமா என்று சொல்லி அண்ணா கூறுகின்ற போது கூட இன்றைய காலத்தில் நாங்கள் கூட்டு குடும்பம் எத்தனை பேர் கூட்டு குடும்பங்களாக இருக்கின்றோம் என்று சிந்திக்கின்ற போது வந்து ஒரு கேள்விக்குறியான ஒரு விடயமாக இருக்கின்றது, யாரெல்லாம் கூட்டு குடும்பமாக இருக்கின்றோம் என்று சொல்லி. ஏனென்று சொன்னால் இன்றைய காலத்தில் இந்த எங்களுடைய நாட்டில் கூட்டு கூட்டு குடும்பமாக வசிக்கின்ற தன்மை மிக மிக குறைந்து கொண்டே செல்கின்றது. அது போலதான் உறவுகள் இன்றைய நாட்கள்ல வந்து நாங்கள் உறவுகளை தேடுகின்ற தன்மை கூட குறைவடைந்திருந்தது. அன்றைய காலங்களில் எவ்வாறு இருந்தது என்று சொன்னால் பாடசாலைக்கு சென்றால் நண்பர்கள், வீட்டிற்கு வந்தால் உறவினர்கள் என்று சொல்லி ஒவ்வொரு ஒவ்வொரு கொண்டாட்டங்களின் போதும் எல்லோருமே சேர்ந்திருந்து உணவருந்துவது, இவ்வாறான உறவுகள் வந்து ஒரு முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருந்தது. ஆனால் இன்றைய காலத்தில் நாங்கள் பார்க்கிறோம் என்று சொன்னால் எத்தனை பேர் இவ்வாறு உறவுகளாக இன்றைய நாட்களில் சேர்ந்திருந்து உணவு உண்ணுகின்றார்கள் என்பதை ஒரு எண்ணி பார்க்கக்கூடிய அளவில் தான் இருப்பார்கள். ஏனென்று சொன்னால் உறவுகளுக்கான மதிப்பை இன்றைய காலங்களில் இழந்து கொண்டு போகப்படுகிறது தான் சொல்ல வேண்டும். உறவுகளை நாங்கள் எங்கே காண்கிறோம் என்று சொன்னால் ஏதாவது ஒரு கொண்டாட்டங்களில் காண்போம், அப்பொழுது கதைப்போம், அவ்வளவுதான். இல்லாவிட்டால் அவர்கள் என்ன செய்வார்கள்? பாடசாலை, கல்வி நடவடிக்கைகள், இவ்வாறு தங்களுடைய வாழ்க்கையில் சென்று கொண்டிருப்பார்களே தவிர எங்களுடைய உறவுகள் யார்? இன்றைய காலத்தில் இந்த சிறு பிள்ளைகளிடம் கேட்கின்ற போது வந்து அவர்களுடைய பெரியம்மா, பெரியப்பா, அம்மம்மா இவ்வாறு பல உறவுகளை கூட அவர்களுக்கு தெரியாமல் இருக்கிறது. சில சமயங்களில் பெயர் சொல்லி கூட அழைப்பதில்லை. இன்றைய காலங்களில் எல்லோரும் என்ன செய்வார்கள் என்று சொன்னால் பொதுவான ஒரு பெயர் முறையை வைத்துக் கொண்டு எல்லோரையும் அழை அழைக்கின்ற ஒரு எண்ணப்பாங்கு, எல்லோரையும் அழைக்கின்ற ஒரு குணவியல்பு வந்து இன்றைய காலத்தில் எல்லோர் மத்தியிலும் காணப்படுகின்றது. உறவுகளை நாங்கள் மாமா என்று சொல்லி பெயர் சொல்லி அழைப்பது, அல்லது வந்து மாமி, அத்தை என்று சொல்லி பல்வேறு வகையான உறவுகள் இருக்கும். அவற்றை பெயர் சொல்லி அழைப்பது இன்றைய காலத்தில் குறைந்து கொண்டுதான் வருகின்றது. அநேகமான காரணங்களினால் பிள்ளைகள் வந்து சமூக வலைத்தளங்களில் நேரத்தை செலவிடுவதாக இருக்கட்டும், அல்லது தங்களுடைய கல்வியில் நேரத்தை செலவிடுவ செலவிடுவதாக இருக்கட்டும், பலர் வேலையில் நேரத்தை செலவிடுவதனால் வந்து உறவுகளுக்கான நேரத்தை ஒதுக்க மறந்து விடுகிறார்கள். இதனால் உறவுகளுக்கிடையே விரிசல்கள் ஏற்படுகின்றன. அந்த உறவே வாழ்க்கையில் இல்லாமல் போய் விடுகின்ற நிலைப்பாடு கூட இருக்கின்றது. உறவுகளுக்காக நேரத்தை ஒதுக்க வேண்டும், அது மிக மிக அழகான ஒன்றாக இருக்கின்றது. ஏனென்று சொன்னால் உறவுகள் தான் எங்களுடைய சமூகத்தில் மிக மிக முக்கியமான ஒரு விடயம். உறவுகள் இல்லாமல் நாங்கள் இந்த சமூகத்தில் தனித்து வாழ்ந்துவிட முடியாது என்பதை நாங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டியவர்களாக இருக்கின்றோம். அது மாத்திரமில்லாமல் இன்றைய காலங்களில் நாங்கள் எவற்றையெல்லாம் இழந்து கொண்டு போகின்றோம் என்று பார்க்கின்ற போது எங்களுடைய கலாச்சாரம், எங்களுடைய கலாச்சாரமாக இருக்கின்ற போது வந்து ஆடையாக இருக்கட்டும், மொழிகளாக இருக்கட்டும், இவை எல்லாவற்றையும் நாங்கள் மாற்றிக்கொண்டு வருகின்றோம். ஆடை கலாச்சாரம் அன்றைய காலத்தில் பெண்கள் என்று சொன்னால் சேலை அலை அணிகின்ற ஒரு ம மரபு இருந்தது. அது மாத்திரமல்ல மாத்திரமல்லாமல் வந்து பெண்கள் என்று சொன்னால் முழு பாவாடை அல்லது வந்து பாவாடை தாவணி, இவ்வாறு வந்து பல்வேறு வகையான பெண்களுக்கான ஒரு ஆடை இருந்தது. அதே போல ஆண்களுக்கான ஒரு ஆடை இருந்தது. இன்றைய காலங்களில் நாங்கள் பார்க்கின்ற போது எல்லாமே மாற்றம் அடைந்து விட்டது. சேலை அணிகின்ற பெண்களை பார்க்கின்ற போதே வந்து அரிதாக இருக்கின்றது. திருமணம் செய்த பெண்கள் வந்து தங்களுடைய கலாச்சாரங்களை மாற்றி வந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இவ்வாறாக இந்த ஆடை மொழியை நாங்கள் பார்க்கின்ற போது சிலர் தங்களுடைய சொந்த மொழியை பேசுவதற்கு கூட தயங்குகின்ற நிலைப்பாடு காணப்படுகின்றது. ஒரு மொழியை கற்றுவிட்டார்கள் என்று சொன்னால் என்ன செய்வார்கள்? அந்த கற்ற மொழியை பயன்படுத்த வேண்டும் என்பதற்காக தாங்கள் செல்லுகின்ற இடமெல்லாம் அந்த கற்ற மொழியைத்தான் கதைக்கின்றார்களே தவிர தங்களுடைய அந்த சொந்த மொழி, தாய்மொழியை வந்து மறந்து விடுகிறார்கள். சில சமயத்தில் அவர்கள் அதனை கதைப்பது கூட தங்களுக்குள்ளே ஒரு தாழ்வை ஏற்படுத்திவிடும் என்று சொல்லி நினைக்கின்ற அளவிற்கு இன்றைய காலத்தில் நாங்கள் மாறிக்கொண்டு வருகின்றோம் என்பதை சிந்திக்க வேண்டியவர்களாக இருக்கின்றோம். மேலும் என்னென்ன விடயங்களில் நாங்கள் என்னென்ன விடயங்களை நாங்கள் இழந்துள்ளோம் என்று பார்க்கின்ற போது இந்த பாரம்பரியம், நாங்கள் வீடமைப்பு முறைகளை பார்க்கின்ற போது ஆரம்ப காலங்களில் வந்து வீடு ஒரு வீடு கட்டப் போகின்றார்கள் என்று சொன்னால் அதற்கான மரபு முறைகளை பார்ப்பார்கள். ஒரு அறை வந்து அந்த ஒரு அளவானதாக இருக்க வேண்டும், பெரிய அறையை விட வந்து சின்ன அறை வந்து அதாவது பெரிய அகலங்களை கொண்டதாக இருக்கக்கூடாது என்று பல்வேறு வரையறைகள் இருந்தன. ஒரு இடத்தில் நாங்கள் வீட்டை கட்டப் போகின்றோம் என்று சொன்னால் பல நுட்பங்கள் பார்ப்போம், பல மரபு ரீதியான விளக்கங்கள் பார்ப்போம். ஆனால் இன்றைய காலத்தில் அவ்வாறு இல்லை. ஒரு தங்களுக்கு பிடித்த ஒரு டிசைனை காட்டி அதை போல நாங்கள் வீடு கட்ட வேண்டும் என்று சொல்லி நினைப்பார்கள். காற்றோட்டம் இருக்கின்றதா என்பதை பார்க்க மாட்டார்கள். அல்லது வந்து ஒரு மற்றவர்களுக்கு பிடித்த மாதிரியானதாக இருக்கின்றதா, எங்களுடைய உடல் ஆரோக்கியத்துக்கு ஏற்றதாக இருக்கின்றதா என்று சொல்லி எல்லாம் பார்க்க மாட்டார்கள். சில இடங்களில் பார்க்கின்ற போது ஜன்னல்களை வைக்க மாட்டார்கள். என்ன செய்வார்கள், ஏசியை நாங்கள் பயன்படுத்துவோம் என்று சொல்லி அல்லது ஃபேன் போடுவோம் என்று சொல்லிவிட்டு ஜன்னல்களை வைக்க மாட்டார்கள். தங்களுக்கு பிடித்த மாதிரி கட்டிடங்களை கட்ட வேண்டும் என்று சொல்லி நினைப்பார்கள். இது கூட ஏதோ ஒரு வகையில் எங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் பாதிப்பு ஏற்படுத்துவதாக இருக்கின்றது. ஏனென்று சொன்னால் அன்றைய காலங்களில் அதிகமான ஜன்னல்கள் வைத்து ஒரு பெரிய வீடாக கட்டி எல்லா மரபு ரீதியான விளக்கங்களும் பார்த்து குடும்பங்கள் வந்து செல்லுகின்ற போது ஒரு விழாக்களின் போது கொண்டாடுகின்ற இடங்கள் எல்லாம் ஒதுக்கி அவ்வாறாகத்தான் வீடுகளை அமைத்தார்கள். இன்றைய காலத்தில் முற்று முழுவதுமாக மாறி எனக்கு பிடித்தது எதுவோ அவ்வாறே நான் வீடு கட்ட வேண்டும் என்று சொல்லி அந்த வீடுகளை கட்டுகின்ற ஒரு மர மரபு முறை வந்து காணப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. மேலும் வந்து அண்ணா கூறியது போல வந்து உணவு வகைகள் உணவு வகைகள்ல வந்து மிக மிக மாற்றம் ஏற்பட்டுக் கொண்டு வருகின்றது. சிறிய பிள்ளை கூட இன்றைய காலத்தில் தனக்கு இந்த உணவு தான் வேண்டும் என்று கேட்டு வாங்கி உண்ணுகின்ற ஒரு நிலை காணப்படுகின்றது. பாரம்பரிய முறைகளை நாங்கள் மறந்து விடுகின்றோம். அன்றைய காலங்களில் நாங்கள் பார்க்கின்ற போது அநேகர் கூறுவார்கள், நாங்கள் இந்த சோறு சோறு இருக்கின்றதானே அதை ஊற விட்டு பழம் சோறாக உண்ணுவோம் என்று சொல்லி சொல்லுவார்கள். இன்றைய காலங்களில் பழம் சோறு கொடுத்தால் அந்த சிறு பிள்ளைகளை சாப்பிடாது என்று சொன்னால் இது பழைய சோறு என்று சொல்லி சொல்லுங்கள், அதில் வந்து சாப்பிடாத ஒரு முறை காணப்படுகின்றது. அது மாத்திரமல்ல, பல்வேறான மரபு ரீதியான உணவுகளை நாங்கள் மறந்து கொண்டு செல்லுகின்றோம். இந்த தானிய வகைகளை உண்பதில்லை. அது மாத்திரமல்லாமல் வந்து உடலுக்கு ஆரோக்கியமான உணவுகள், அந்த ஊற வைத்த உணவுகளை வந்து உண்பதில்லை. இன்றைய காலத்தில் வந்து பிள்ளைகள் தங்களுடைய நேரத்துக்கு ஏற்பதான் உணவு உண்ண வேண்டும் என்று சொல்லி நினைப்பார்கள். தங்களுக்கு பிடித்தால் தான் அந்த உணவை உண்ணுவார்கள், இல்லை என்று சொன்னால் அந்த உணவை உண்ண மாட்டார்கள். தாய் தன்னுடைய தாய் வந்து கேட்ட உணவை வாங்கி கொடுக்கவில்லை என்றால் என்ன செய்யும் என்று சொன்னால் அந்த பிள்ளை தான் சாப்பிடாமலே இருந்து விடுகின்றேன் என்று சொல்லுகின்ற அளவிற்கு இன்றைய கால பிள்ளைகளுடைய உணவு முறைகளில் மாற்றம் ஏற்பட்டுக் கொண்டு வருகின்றது. மாற்றம் ஏற்படுவது தவறில்லை, ஆனால் அது உடல் ஆரோக்கியத்துக்கு ஏற்றதாக இருக்கின்றதா என்பதை நாங்கள் கவனிக்க வேண்டியவர்களாக இருக்கின்றோம். பல்வேறு பிரச்சனைகள் இன்றைய காலத்தில் ஏற்பட்டுக் கொண்டிருக்கின்றன. ஒரு பெண் என்று சொன்னால் ஒரு வயதுக்கு பிற்பாடு வந்து இந்த குழந்தை குழந்தை பேறு பெறுவதற்கு கூட உணவு வகைகள் அதிகமாக தாக்கம் செலுத்துவதாக ஆய்வுகள் குறிப்பிடுகின்றன. உணவு வகைகளை நாங்கள் சரியான உணவுகளாக உட்கொள்ளுகின்ற போது மாத்திரமே எங்களுடைய ஆயுள் காலத்தையும் நாங்கள் நீடிக்க முடிகின்றது என்பதை வந்து நாங்கள் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டியவர்களாக இருக்கின்றோம். மேலும் சடங்குகள் என்று பார்க்கின்ற போது ஆரம்ப காலத்தில் என்ன செய்வார்கள், பெயர் வைப்பது ஒரு சடங்காக வைப்பார்கள். அது மாத்திரமல்லாமல் ஒரு பெண் பெண் வயதுக்கு வந்துவிட்டால் அதற்கேற்ப சடங்குகள் இருக்கும். ஒரு இறப்பு வீடு என்று சொன்னால் பல்வேறு சடங்குகள் இருக்கும். சரி, உதாரணமாக திருமண நிகழ்வை பார்த்துக் கொண்டோம் என்று சொன்னால் என்ன செய்வார்கள், இந்த திருமண நிகழ்வுக்கு இருக்கின்ற அந்த தம்பதியினர் இருவருமே வந்து சந்தித்துக் கொள்ளக்கூடாது என்கின்ற ஒரு முறை அன்றைய காலத்தில் இருந்தது. இன்று என்ன செய்வார்கள், திருமணம் நடக்க போகின்றது என்று சொன்னால் காலையிலேயே சென்று இருவரும் அந்த படப்பிடிப்புகளை எல்லாம் எடுத்து அதற்கேற்ப வந்து வீடியோ எல்லாம் எடுத்து விட்டு தான் அவர்கள் வந்து தனித்தனியாக வந்து வருகின்ற ஒரு மரபு காணப்படுகின்றது. இவ்வாறு எங்களுடைய மரபை நாங்கள் மாற்றிக்கொண்டு வருகின்றோம். திருமணம் திருமணத்தில் நாங்கள் முற்றுமுழுதாக எங்களை மாற்றிக்கொண்டு வருகின்றோம். அதிக அளவான முறைகள் வந்து மாற்றுகின்றோம். பல்வேறு புதிய புதிய உத்திகளை வந்து கொண்டு வருகின்றோமே தவிர எங்களுடைய பழைய கால இந்த சந்தனம் பூசுகின்ற இந்த மஞ்சள் பூசுகின்ற நிகழ்வு எல்லாம் உடல் ஆரோக்கியத்துக்கு ஏற்றதாக வந்து சொல்லப்பட்டது. அவை எல்லாவற்றையும் நாங்கள் மாற்றி எங்களுக்கு தேவைக்கேற்ற மாதிரி நாங்கள் எங்களுடைய விழாக்களை கொண்டாடி வருகின்றோம். இவ்வாறு பல விடயங்களை நாங்கள் இழந்து கொண்டு செல்லுகின்றோம். உடல் ஆரோக்கியம், பாடசாலை காலங்களை பார்க்கின்ற போது நாங்கள் எல்லாம் என்ன செய்வோம், ஒரு துவிச்சக்கர வண்டியில் செல்வோம், நடந்து செல்லுவோம், நடைபயணங்களில் பாடசாலைக்கு சென்று அங்கு பாடங்களை கற்றுவிட்டு திரும்பவும் நடந்து வருவோம். இதெல்லாம் உடல் ஆரோக்கியத்துக்கு ஏற்ற ஒரு நிகழ்வு மாத்திரமில்லாமல் நாங்கள் பல அனுபவங்களை பெற்றுக் கொள்ளக்கூடியதாக இருந்தது. இன்று நாங்கள் பார்க்கின்ற போது பெற்றோர் காலையில் எழுந்து பிள்ளைகளை ஏற்றி கொண்டு போய் வந்து பாடசாலையில் விட்டுடுவார்கள், பின்னர் அழைத்து வருவார்கள். அப்ப அவ்வாறு வந்து தனியார் கல்வி நிலையத்துக்கு அழைத்து செல்வார்கள். இரவு வந்தவுடன் பிள்ளை வீட்டு வேலைகளை செய்துவிட்டு, வீட்டு வேலை என்று பார்க்கின்ற போது வந்து வீட்டுக்குரிய வேலைகளை செய்யாத பாடசாலையில் மாணவ கல்வி செயற்பாடுகளில் கொடுத்த வீட்டு வேலைகளை செய்துவிட்டு உறங்கிவிடும். காலையில் திரும்பவும் அதே நிகழ்வு தான் நடக்கும். இவ்வாறு வந்து பிள்ளைகளை நாங்கள் ஒரு ஆரோக்கியமான விளையாட்டு செயற்பாடுகளில் கூட சிலர் ஈடுபட விடுவதில்லை. ஏனென்று சொன்னால் கல்வி பாதிப்படைந்து விடும் என்று சொல்லி நினைப்பார்கள். அது எல்லாம் ஒரு தவறான விடயம். கல்வி பாதிப்படைந்து விடும் என்பதற்காக வந்து கற்றல் செயற்பாடுகள் மட்டுமே திணிக்கின்ற போது வந்து எதிர்காலத்தில் பிள்ளைகளுடைய வாழ்க்கையை ஒரு மாறுகின்ற ஒரு நிலைப்பாடு காணப்படுகின்றது. பெற்றோர்கள் தங்களுடைய விருப்பத்தை திணிக்க முற்படுகிறார்களே தவிர பிள்ளைகளை வெளியில் விட வேண்டும், வெளிக்கள செயற்பாடுகளில் ஈடுபட விட வேண்டும் என்பதை வந்து சிந்திக்க மறந்து விடுகிறார்கள். பாடசாலை காலங்களில் இந்த விளையாட்டு நிகழ்வுகளில் பங்கு பெற்றுவதெல்லாம் அன்றைய காலத்தில் அதிகமாக இருந்தது. இன்றைய காலங்களில் அந்த பங்கு பெற்றவர்களுடைய விகிதமே வந்து குறைவடைந்து கொண்டு போகின்றது. இவ்வாறு தான் ஒவ்வொரு விடயங்களும் நாங்கள் இழந்து கொண்டு போகின்ற விடயங்களை சிந்திக்கின்ற போதே வந்து ஒரு கவலைக்குரிய விடயமாக இருக்கும். என்று சொன்னால் பல பாரம்பரியங்களை நாங்கள் இழக்கின்றோம், எங்களுடைய ஆரோக்கியத்தை நாங்கள் இழக்கின்றோம், அது மாத்திரமல்லாமல் உறவுகளை இழக்கின்றோம். இவ்வாறு பல விடயங்களை நாங்கள் இழந்து கொண்டு போகின்றோம். புதிய விடயங்களை அடைகின்றோம், சரி, காலத்துக்கு ஏற்ற மாதிரி நாங்களும் மாறுகின்றோம். அது மாத்திரமல்லாமல் தொழில்நுட்ப வளர்ச்சி காரணமாக வந்து நாங்களும் மாறுகின்றோம். இந்த மாற்றம் சில சமயங்களில் நன்மையானதாக இருந்தாலும் சில சமயங்களில் சில மாற்றங்கள் எங்களுடைய வாழ்க்கையை பாதித்து விடுவதாக இருக்கின்றன. ஆகவே மாற்றங்களுக்கு ஏற்ப நாங்கள் மாறினாலும் நல்ல விடயங்களை எடுத்துக்கொள்ள வேண்டும். எப்பொழுதுமே நல்ல விடயங்களை நாங்கள் தள்ளிவிடக் கூடாது. நல்ல விடயங்களை எடுத்துக்கொண்டு மாற்றத்திற்கு ஏற்ப நாங்கள் மாறுகின்ற போது எங்களுடைய வாழ்க்கையும் சந்தோஷமாகும் என்று சொல்லிக்கொண்டு நாங்களுமே நிகழ்ச்சியில் இருந்து விடைபெற்று செல்ல போறோம். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்று செல்லும் நாங்கள் என்றென்றும் அன்புடன் கலின் ஸ்டாஜியகுமார் மற்றும்
என்றென்றும் குணம் துஷ்யந்தன். நன்றி நேயர்களே.